அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? டெய்லி நமக்கு சாப்பாடு கிடைக்குது, டெய்லி நமக்கு மூச்சு இருக்கு, டெய்லி நமக்கு எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படுது. நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய மௌத்து செய்தியை நம்ம கேட்கிறோம், மரண செய்தியை கேட்கிறோம். அப்ப அந்த மரணத்துக்கு நம்ம போகும்போது எப்படி நமக்கு தோணும் அப்படின்னா, இவங்க இறந்துட்டாங்க, இனிமேல் இந்த உலகத்தை பார்க்கவே மாட்டாங்க, இவங்க கூட இருந்தவங்க யாருமே இப்ப அவங்க கூட இருக்க மாட்டாங்க, தனியா இருப்பாங்க அப்படின்லாம் தோணும். சில நேரம் நமக்கு தோணும், நம்மளும் இதே மாதிரி நிலையை அடைவோம், நமக்கும் மரணம் வரும் அப்படின்னு. இந்த மரணத்துடைய செய்தி நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம இந்த வாழ்க்கை எதுக்காக வாழ்றோம் அப்படின்ற ஒரு கொஸ்டினை நமக்கு கேட்க வைக்கும். அந்த ஒரு கொஸ்டின் அல்லாஹ் நம்மளை எப்பவுமே கேட்க சொல்றான். எதற்காக நம்ம வாழ்றோம், எதுக்காக இருக்கோம், எதுக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்க சொல்றான். அப்படி கேட்கும் போதுதான் நமக்கு ஒரு விடை கிடைக்கும், எதுக்காக நம்ம இந்த உலகத்துல படைக்கப்பட்டோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம தானா வந்துடல, தானா உருவாகி வந்துடுறது இல்ல. அதாவது இந்த உலகத்துல நிறைய குழந்தைகள் பிறக்குது, நிறைய பேருக்கு குழந்தை பிறக்காமலும் இருக்கு. அப்போ பிறக்காம இருக்கிறவங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அது இறைவனுடைய நாட்டத்தினால மட்டும்தான் பிறக்க முடியுது. நிறைய டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா பிசிக்கல் கண்டிஷன் இருக்கு, அந்த கடவுள் நாடுனா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு டாக்டரே சொல்லுவாங்க. சோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த இறைவன் நாடுனா, அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் குழந்தை பிறக்கும். அப்போ இந்த உலகத்துல நம்ம படைக்கப்படுறோம், உருவாக்கப்படுறோம். அப்படி உருவாக்கப்படும் போது ஏன் உருவாக்கப்படுறோம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் எப்ப நமக்கு வரும் அப்படின்னா, அதிகமா இந்த மரண செய்தி, மரண வீடுகள்ல நம்ம போகும்போதுதான் வரும். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரணும் அப்படின்னு சொல்றான். இன்னொரு குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் அவங்களுடைய உயிரை கைப்பற்றாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ நமக்காக நியமிக்கப்பட்ட ஒரு மலக்குல் மௌத் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளோட மரணத்தை டெய்லி நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம். சில நேரங்கள்ல நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு நாள் மரணத்தோட விளிம்பு வரை போயிட்டு வந்திருப்போம். கொஞ்சம் இல்ல நம்ம ஆக்சிடென்ட் ஆயிருப்போம், கொஞ்சம் இல்ல இது நடந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மளை காப்பாத்தி ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்துட்டே இருக்கான். அப்ப நம்ம யோசிக்க வேண்டாமா, எதற்காக இந்த வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் வச்சிருக்கான் அப்படின்னு. ஜஸ்ட் டெய்லி வந்து போனை ஸ்க்ரால் பண்றோம், டெய்லி வேலைக்கு போறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இது மட்டும் தான் நம்மளோட வேலையா? இதுக்காக தான் நம்மள எல்லாம் படைச்சானா? இதுக்காக தான் இந்த உலகத்துல வந்தோமா? இல்ல வீடு கட்டணும், அதுதான் என்னோட எய்ம். இல்ல ஒரு கார் வாங்கணும், இதுதான் என்னோட எய்ம். நல்லா சந்தோஷமா வாழணும், இல்ல மத்தவங்க முன்னாடி இந்த அளவு வாழ்றான்ப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவு வாழணும், இதெல்லாம் ஒரு எய்மா? சரி, இதை அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் மரணம் தானா? கிடையாது. உன்னை அடைஞ்சா இன்னொன்னு, உன்னை அடைஞ்சா இன்னொன்னு, ஆசை வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ வாழ்க்கையோட பர்பஸ் தான் என்ன அப்படின்றத நம்ம எப்பவுமே சிந்திக்க தவறக்கூடாது. ஒரு நாள் காலையில எழுந்துக்கிறோமா, அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில நான் என்ன செய்யறேன், எதுக்காக இந்த வாழ்க்கை இந்த நாளை எனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் think பண்ணணும். அப்படி think பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், என்னை வணங்குறதுக்காக அன்றி எந்த ஒரு உயிரையும் படைக்கல, உங்களை நான் படைக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன வணங்குறதுக்காக அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே சொல்லாலே இருக்கணுமா? அதுதான் அல்லாஹ் சொல்றானா, எப்பவுமே தொழுதுட்டே இரு அப்படின்னு. இல்லையே, அல்லாஹ் என்ன சொல்றான்? மத்தவங்க கிட்ட கனிவா நடந்துக்கோ, அனாதையை ஆதரி, மத்த பெற்றோர்களுக்கு பணிவா இரு, கணவனுக்கு கட்டுப்பட்டு இருங்க, மனைவி கிட்ட சிறந்தவங்களா இருங்க அப்படின்ற ரசூல் சொல்றாங்க. இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையை பற்றியும் உலக வாழ்க்கையை பற்றியும் குர்ஆன் முழுக்க நமக்கு பேசுது. அப்புறம் அல்லாஹ் சொல்றானே, என்ன வணங்குறதுக்காக மட்டும்தான் உன்னை படைச்சிருக்கேன் அப்படின்னு. நிறைய பேர் இதுலதான் மிஸ்டேக் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, வணக்கம் வேற வாழ்க்கை வேற அப்படின்னு. சுபஹானல்லாஹ், இல்லவே இல்லை. வாழ்க்கை தான் வணக்கம், வணக்கம் தான் வாழ்க்கை. நம்ம ஒரு பொருளை அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி, அதை அல்லாஹ் தாமதப்படுத்துறானா, அப்ப சபரோட இருக்கோமா, அதுவும் வணக்கம். நம்ம வீட்டுல பேரண்ட்ஸ் இருக்காங்க, நம்மள வந்து நம்ம ஒரு தப்பு செய்யல, ஆனா டப்புன்னு அடிச்சுட்டாங்க, அப்ப நம்ம பொறுமையா தான் இருக்கணும். அப்படி நம்ம பொறுமையா இருக்கோமா, அதுவும் வணக்கம். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கோமா, அதுவும் வணக்கம். பிள்ளைங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யறோமா, அதுவும் வணக்கம். நம்மளை சுற்றி இருக்கவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறோமா, அதுவும் வணக்கம். அப்போ எல்லாமே வணக்கம். இப்படி எல்லாத்துலயும் அல்லாஹுவை முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் தான் வணக்கம். அந்த வணக்கத்தை தான் அல்லாஹ் சொல்றான், உன் என்னை வணங்குறதுக்காக தான் உன்னை படைச்சிருக்கேன் அப்படின்னு. 5 நேரம் தொழுகிறோம், அது நமக்கு கட்டாய கடமை. தொழுகை நேரம் போக மற்ற நேரங்கள் எல்லாமே அல்லாஹ்விற்காக இதை செய்யறேன், அல்லாஹ்விற்காக இவங்களுக்கு உதவி செய்யறேன், அல்லாஹ்விற்காக இந்த பொருளை நான் கொடுக்குறேன் அப்படின்ற எண்ணம், அதை அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறான். அதை தான் வணக்கம் அப்படின்னு சொல்றோம். இந்த வசனத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எதுக்காக அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம வாழ்க்கை எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுட்டா தேவையில்லாத ஆசைகள், மத்தவங்களை கம்பேர் பண்ணி நம்ம கஷ்டப்படுறது, தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத கவலை எதுவுமே இருக்காது. அல்லாஹ் மன அமைதியை கொடுப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், மன நிறைவை கொடுப்பான் அப்படின்னு சொல்றான். அந்த ரிதாவை இந்த உலகத்திலேயே நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். மறுமையில அல்லாஹ் மறுமை நாள்ல அழைப்பான். யா அய்யுஹன் நஃப்சுல் முத்மஇன்னா. நஃப்சுல் முத்மஇன்னா அப்படின்றது வந்து மன அமைதியை அடைந்த ஒரு நஃப்ஸ். அவங்க இந்த உலகத்துல அப்படிதான் இருந்திருப்பாங்க, மறுமையிலும் அவங்க அப்படிதான் அழைக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையோட பர்பஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் அல்லாஹ்வை வணங்குறதுக்காக தான் இந்த உலகத்துல படைக்கப்பட்டேன். அப்ப என்னை யாராவது கஷ்டப்படுத்துறாங்களா, அப்ப நான் பொறுமையா இருக்கேன், அதுவும் அல்லாஹ்வை நான் வணங்கக்கூடிய வணக்கம். இப்ப யாராவது என்ன துன்புறுத்துறாங்களா, இல்ல எனக்கு அநீதி இழைக்கிறாங்களா, அப்பவும் நான் பொறுமையா இருக்கேன், அது அல்லாஹ் நான் செய்யக்கூடிய வணக்கம். நான் தொழுவுறேன், அதுவும் அல்லாஹ்வை நான் செய்யக்கூடிய வணக்கம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாழ்க்கை இதை விட நிறைவா எப்பவுமே போகாது. எந்த கவலையும் சோகமும் அந்த கொஞ்ச நேரத்துக்கு மேல நம்மளை பிடிக்காது. சோ இதெல்லாம் நான் வந்து பேசிக்கா தெரிஞ்சுக்கணும், குர்ஆனை படிக்கணும். குர்ஆனை படிச்சாதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விளக்கத்தின் மூலமா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வர்றான்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரியாம நம்மளால அல்லாஹ்வுடைய நேர் வழியில நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது.
அந்த குர்ஆனை படிக்கிறதுக்காக நம்ம டெய்லியும் நேரத்தை செலவிடணும். இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஒரு வாய்ப்பு அல்வேஸ் குர்ஆன் அகாடமில தஃப்சீர் கிளாஸஸ் டெய்லியும் போயிட்டு தான் இருக்கு. குர்ஆனை அப்படியே தொடர்ந்து நம்ம படிச்சுட்டே இருப்போம். ஒவ்வொரு வசனத்திலையும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் என்ன விளக்கத்தை தர்றான், இதன் மூலமா நமக்கு என்ன படிப்பினையை சொல்றான், என்ன வாழ்க்கை மாற்றுதலை அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறான், எப்படி நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்றத நமக்கு கத்து தரான். சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை இதற்காக தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். அந்த கிளாஸ் பத்தி தெரியணும் அப்படின்னா நீங்க கீழே கிளாஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. கிளாஸ்க்கு வர்றோம் இல்ல அப்படின்றது இல்லாம இதுதான் நம்மளுடைய கடமை, இதற்காக தான் அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துல படைச்சிருக்கான். அல்லாஹ் நான் யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கான், நான் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு வாழக்கூடிய வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி நிறைவான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தந்தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.